நான் சென்று பார்த்துவிட்டு உங்களுக்கு காட்டுகிறேன். பெண்களே, எல்லா இடமும் ஸ்பஷ்டமாக உள்ளது. போகலாம். மதிப்பிருக்கின்ற அனைத்தையும் எடுத்துச் செல்லுங்கள்.
அழகானதும் ஜொலிக்குமானதும். ஓ, அவர்கள் ஒரு ஆடைக்கடையை கொள்ளையடிக்க முடிவெடுத்தார்கள். காவலர் என்ன செய்கிறார்? அவருக்கு இதை கண்டிப்பாக காணணும். அருமையானது. என்ன? நிறுத்து! அது என்ன? யாராவது ஆடைகள் கடையை கொள்ளையிட விரும்புகிறார்களா? சரி, அவர்கள் சிக்கலில் உள்ளனர். நான் அவர்களை இப்போது கைது செய்வேன். நீ நிறுத்து.
பசங்களா, நம்ம முடிஞ்சிருச்சா?
நாம் ஓட வேண்டும்.
அங்கேயே நில்.
நாம் உயிர் வாழ முடிந்தது நல்லதே.
நான் உன்னை காதலிக்கிறேன்.
நாம் எங்கே வந்துட்டோம்? ஓஹோ, இது ஒரு காண்டிக் கடை. சூப்பர். இந்த விருப்பமற்ற பாதுகாவலரிடமிருந்து ஒளியக்கூடிய இடம் கண்டிப்பாக இருக்கும்.
உன்னை பார்த்து ஐசன்.
ஆ, இது எனக்கு உடையாது. ஹூம், அங்கே என்ன இருக்கிறது? எனது இளஞ்சிவப்பு உடை தெரியும். வாவ், இது ஒரு பெரிய கிட்கட்டு. இதோ ஒரு அழகிய சுப்பபூபா. இது எனக்கு பொருந்தும். என் உடை உண்மையில் இளஞ்சிவப்பு நிறம். இதை கைவிடணும்.
சரி, நான் ஒத்துக்கொண்டு விடுவேன் என்று நினைக்கிறேன்.
சரியே மேட். சரி. வாவ், நானும் நேரத்தில் எதையாவது கண்டுபிடிக்கணும். இதோ நீல நிற மாண்டிஸ்டின்.
யாராவது உதவுங்கள், நான் விழப்போகிறேன்.
வாவ், எனக்கு நல்லா இருக்குது என்று நினைக்கிறேன்.
ஒளியலாம். அவர்களுக்கு நிச்சயமாக என் மீது வழக்கு பதிவு செய்தனர். பார்ப்போம்.
எல்லோரும் ஏற்கனவே. அம்மா, நான் எங்கே போவேன்? இல்லை, நான் கூட ஒரு நன்றான இடத்தை கண்டுபிடித்தேன். டாக்ஸின் வேஸ்ட் கண்டிப்பா எனக்கே மிக பொருந்தும்.
பெண்
இப்போது உள்ளே செல்லலாம். நான் உள்ளே இருப்பேன் என்று யாரும் நினைக்க மாட்டார்கள். ஓஃப், இப்பொழுது எல்லோரும் அமைதியாக இருங்கள்.
எங்க இல்ல ஆகிறதா?
அவங்களும் ஓடிச்சிட்டாங்க. சரி, நீங்க என்னோட ஒளிஞ்சு பிடிக்க விளையாடுறீங்க போல. நீங்க இங்க இருக்கிறதா தெரியுது. ஆனா எனக்கு ரொம்ப பசிக்குது.
இந்த தொகுப்பில் உங்களை பார்க்கின்றேன்.
எனக்கு கொஞ்சம் எடுக்கணும்.
தேட பல
மின்ட்ரி எம் அண்ட் எம்.
அது சுவையாக இருந்தால் நான் அதை பற்றி எவ்வாறு யோசிக்கிறேன்?
அவங்க போயிட்டாங்க. நான் திருடமனா? அணுங்கு. இது என்ன? கையன் M&M's எடுத்து செல்கிறதா? ஓ, முதல் முறையாக ஒரு திருடன் கண்டுபிடிக்கப்பட்டது. கொக்கி கொக்கி, வீட்டில் யார் வாழ்கிறார்? ஹலோ, திருடன், நான் உன்னை கண்டுபிடித்தேன். வெளியே வந்து என்னை பக்கத்தில் நின்று கொள். அப்படியே நான் உன்னை பார்க்க முடியும். ஓ, இப்போது உன் நண்பர்களையும் கண்டுபிடிப்பேன். ஒரு நிமிடம், இது என் கற்பனையா அல்லது இந்த ஹூபா பூபா பார் கூடுதலாக திறந்ததா? ஓ, இன்னொரு திருடன் இங்கே இருக்கிறான். உன்னையும் கண்டுபிடித்தேன். உன் நண்பருக்கு பக்கத்தில் நின்று கொள். இப்போது மேலே உன் மஞ்சள் நண்பரே மட்டும் இருக்கும். அடடா, சுவாரஸ்யமாக இருக்கிறது. அது எங்கு சென்றிருக்கும்? ஆகா, இந்த மஞ்சள் விஷக்கழிவு பரல்.
கூச்சல் அடிக்காத.
ஆகா, உங்களையும் கண்டுபிடித்து விட்டேன்.
நாங்க கிட்டத்தட்ட தப்பியோமோ என்னமோ. இப்போது சிறந்த இடத்தை கண்டுபிடிக்க வேண்டும். ஓ, என்ன சுவாரஸ்யம்! இது ஒரு பொம்மை கடை. எவ்வளவு சூப்பர்! இதோ என்ன இருக்கிறது? ஓ, அருமை. அது மஞ்சள் லெகோ கார். சூப்பர். யாரும் என் மீது கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இங்கே போதுமான கூரை இல்லை. சரி, நீங்களால் எதனால் முடிஞ்சா உங்களை மறைச்சு கொள்ளுங்களேன். ஆனா ஒரு நிமிஷம், நான் ஒரு லெக்கோ கார்ல இருக்கேன்.
நன்றி.
அப்படியே அருமை. இப்போ நான் பல்கலை காரணியோட ஒன்று சிறுமிகளை மறைக்க முடியும். நானும் அதை செய்ய விரும்புறேன். அவனுக்கு ஒரு அருமையான இடம் இருக்குது. ஆனா அதை விட மோசமா நான் எங்கிருந்தும் கண்டுபிடிக்க முடியாது. நான் இங்கே மெய்யா பொருந்துவேன். ஆனா இல்ல, இது வேலை செய்யாது. நான் இதை பத்தி சிந்திக்கணும். இந்த பெட்டி எனக்கு பிடிக்கும். உள்ளே நீலம் நிறம் கொண்ட பொம்மைகள் மட்டுமே உள்ளன. நான் இங்கே மறைய மிகவும் விரும்புகிறேன். யாரும் கண்டுபிடிக்க மாட்டார்கள். ஒருவரும் இங்கே இருக்கலாம் என்று. அந்த அம்மாவும் தன்னை மறைத்துக் கொள்வதற்கான இடத்தை கண்டுபிடித்து விட்டாள். நான் எங்கு மறைவது? எனது சைக்கிளாக நடிக்கலாமா? ஆம், அப்படிதான் நன்றாக இருக்கும். ஆனால் நான் மிகவும் தெளிவாக இருக்கிறேன். என்னை முழுமையாக மறைக்கும் இடம் ஒன்றை கண்டுபிடிக்க வேண்டியிருக்கிறது. ஓ, அதென்ன ஒரு அழகான டெடி பெயர்.
அது என்ன?
ஓ, சரி, நான் அதற்குள் செல்ல முடியும். அற்புதமான யோசனை. இப்போது அனைத்து அணுகல்களையும் அவிழ்த்து நான் அதன் உள்ளே ஏற முடியும். நான் காருக்கு அருகில் உட்கார்வேன். யாரும் உள்ளே யாரும் இருப்பதை நினைக்க மாட்டார்கள்.
அவங்க நான் மறையல, அது என் தவறு அல்ல.
ஓ, கியூட்
நாம் அதை
என்ன ஒரு
சைக்கிள். நான் இதை பற்றி என் வாழ்க்கையே முழுவதும் கனவு காண்கிறேன்.
நான் அதை
செய்வேன்.
என்ன?
அச்சு, அது என்னை அவ்வளவு விரைவாக கண்டுபிடிக்கும் என்று நினைக்கவில்லை. யாரும் இதை பார்த்திருக்க கூடாது என நம்புகிறேன்.
அல்லவா?
மேலும் சந்தானமாக
நீங்கள்
என்ன? யார் செல்கிறார்?
இந்த கரடி உயிரோடு இருக்கிறதா? யாராவது உதவுங்க, அவன் இறந்துட்டான். ஓ மனிதா,
நான் பாதுகாப்பாக உள்ளேன் என்று நினைக்கிறேன். எல்லாவற்றையும் பார்க்க மெழுகுவர்த்தி தேவை.
நான் இல்ல.
நம்ம அண்டை வீட்டார்களா? என்னை காப்பாற்றுங்கள். இங்கே மான்ஸ்டர்கள் இருக்கிறாங்க. சுற்றி மான்ஸ்டர்கள் மட்டுமே இருக்கிறாங்க. யாராவது? நான் எங்க அம்மாவிடம் போக விரும்புறேன். அது ரொம்ப வேடிக்கையாக இருந்தது.
உறங்க சௌகரியம்.
சிகர் மிக பயப்படினான். ஆம், நீ பயங்கரவாதி.
நீங்க நல்லா
நீ இங்கே நீண்ட நேரம் இருக்க முடியாது. அதனால் பை பை. உனக்கு மேலும் கிடைக்கும். பாதுகாவலர் எங்களுக்கு பிறகு காணப்படவில்லை. ஆகவே அவர் இன்னும் தூரத்தில் உள்ளார். சீக்கிரம் ஓர் இடத்தை தேடலாம். ஓ, இங்கு மஞ்சள் ஒரு ஜோடி உள்ளது. அதிலிருந்து எல்லாவற்றையும் வெளியில் எடுக்க வேண்டும். பிறகு நான் உள்ளே சென்று விடலாம். ஆம், அவர் என்னை கண்டுபிடிக்க மாட்டார் என்பதில் சந்தேகமில்லை. நான் எங்கு மறைய வேண்டும்? நம்மால் ஒரு குளிர்ந்த இடத்தை கண்டுபிடிக்க வேண்டும். ஓ, யாரும் இங்கே வர முடியாது. மச்சினிக்குள் நுழைவது போல. அருமை. எனக்கு நினைக்கிறது என் நீல தொப்பி எனக்கு மேலும் மறைவாக இருக்க உதவும்.
எங்கே மறைவது என்று நான் யோசிக்கணும். இந்த இளஞ்சிவப்பு கம்பளம் என் பணி செய்யும் என நினைக்கிறேன். ஆனால் இவைகளில்
போம்பு மணி ஓசைகள் நிச்சயமாக தொலைந்துவிடும்.
அவை நீக்கப்பட வேண்டும். அவை மிக மிக கனமாக இருக்கின்றன.
இங்கே நான் போகிறேன். நான் அவற்றை உருட்ட முடியும்.
இல்ல,
வா பூபி, நீங்களே முடியும்.
நிச்சயமாக நான் இங்கே இருக்கிறேன். அப்ப நீ எப்படி இருக்கிறாய்? ஆமா, சற்று பஞ்சம்.
அறிய வேண்டும். நான் இருக்க வேண்டும்.
முஷ்டியுத்தத்திற்கு ஜோடி ஒன்று இருக்கின்றது. குழந்தையாய் முஷ்டியுத்த வீரராக இரு. அதனுள் என்ன இருக்கின்றது? அது என்ன? யாரோ அழுகிறார்களா? அதனை நாம் அமைதியாய் திறக்க வேண்டும். இங்கே யாரோ மறைந்திருக்கிறார்களா?
நீ என்னை கண்டுபிடித்து அதற்கு கருப்பு கண விதைத்தாய். எப்போது எனக்கு தொடாதே, உன்னை நான் பயப்படுகிறேன்.
ஏன் திருடுவது பயமா? இங்கேயே இரு. ஏன் இங்கே இருக்கும் ஜொலிப்புகள் என்ன? ஓஹோ, பச்சை காலணிகள்.
வணக்கம்.
உனக்கு குளிர்னு இருக்கிறதா? அறிவேன் என்ன செய்ய வேண்டும். புரண்டு போ அட்டை. என்ன என்ன? இல்ல. ஓ, இது வாங்க. உன் நண்பரின் பக்கத்தில் அமர் திருடன். சரி சரி, நான் நினைக்கிறேன் அவளை நீளமாயிருந்தாள் அவள் இந்த பந்துகளின் பெட்டியுள்ள இருக்க வேண்டும். ஐயோ, சரி, மன்னிக்கவும். என்ன கிடைச்சிருக்குது இங்கே? இப்போது இந்த பந்து எனக்கும் கிடைக்கும். வெளியே போங்கள், இங்கே இருங்கள். உங்களை கைத்தடுப்பி செய்ய வேண்டும். அருமை. இப்போது நீங்கள் எங்கும் போக முடியாது. யாரது கத்துவது? அவன் பார்த்து விடுவதற்கு முன் என்ன தப்பு? எங்கு செல்கிறா?
நாம் எங்கு இருக்கிறோம்? பாதுகாவலரிடமிருந்து ஓடியதா?
இது சினிமா. எனக்கு அவசரமாக ஒரு மறைவுக்கான இடம் தேவை. இது உங்களுக்கு சரியாக பொருந்தும். நான் திரைகளின் பின்னால் மறைந்து கொள்வேன். யாருக்கும் கூட தெரியாது. ஆனால் இல்லை, எனது கால்கள் தெரிகிறது. வேறு ஏதாவது தேட வேண்டியிருக்கும். ஓ, ஆ, குப்பை தொட்டி. யாரும் என்னை அதில் தேட மாட்டார்கள். ஆ, இதன் துர்நாற்றம். இந்த குப்பையை சுத்தம் செய்துவிட்டு உள்ளே போக வேண்டும்.
அற்புதம்.
வாவ், உண்மையில் பிபிக்கு கலக்கலான இடமா.
இது வேறுபா, எல்லாம் சரியாக இருக்கிறது.
நான் சந்தையில் ஒருபோதும் பார்க்க மாட்டேன். நான் எங்கே மறைவது? சூப்பர் பானங்களுடன் கூடிய ஃப்ரிட்ஜ். சிறியது. உள்ளே செல்ல வேண்டியதுதான் மீதம் இருக்கிறது. யாரும் என்னை கண்டு கொள்ளாமல் இருக்க நான் என்னை குளிர்பானத்தால் மூடிக்கொள்ள வேண்டும். கீழிருந்து மேல் வரை. யாரும் என்னை கண்டுபிடிக்க முடியாது. பிரகாசமான யோசனை.
இது ஒரு குளிர்ச்சியான இடம் ஜேன்.
நான் மறைந்து கொள்ளலாமா?
ஆனால் நாங்கள் ஓ, என்ன?
எனது பிரியமான பாப் இருக்கிறதா? நன்றாக. எனக்கு ரொம்ப பசிக்குது. நான் சாப்பிடலாம். அது காண்டர் பின்னால் இருக்கிறது. இன்னொரு பெரிய can. Super. Can கீழ் நான் மறைந்து கொள்ளலாமா? இல்ல, வேலை ஆகாது. ஆனால் நான் ஒரு பெரிய பொப்கார்ன் குவியல் பின்னால் மறைவதற்கு முடியும். சரி, உள்ள செல்வோம். நுழைவோம். அடிச்சு விட்டு பொப்கார்னோட ஏறிய விடு. நான் முடிஞ்சிட்டேன். நன்னு, அவங்க கண்டிப்பா இங்கே ஓடி இருக்கிறாங்க. ஆனா அவங்க எங்கு மறைஞ்சிருக்க முடியும்?
கவனத்தை பிறகு விடுவோம். எனக்கு ஒரு பக்கெட் பாப்கார்ன் இருக்கு, சாப்பிட்டு வைக்கணும். ஆஹா, எவ்வளவு சுவையானது. புன்னகை வர செய்ய ஒரு அருமையான படம் தான் தெரியல. சிடு சிடு, எனது பாப்கார்னில யாரோ மறைஞ்சிருக்கிறாங்க. நீ திருடன். தூக்கி என் உன்னை அவரை மூக்கால் பிடிச்சேன். இங்க என்ன இருக்கு? நமக்கு ஒரு பெப்சி இருக்கு. ஆஹா, சூப்பர்.
இப்போது ஒரு ஜாடி குடிக்கலாம். இல்லையெனில் மேல் பகுதிக்கு பிறகு.
கார், நான் முற்றிலும் தாகமாக இருக்கிறேன். சுவையாக இருக்கிறது.
யாரது?
இங்கு யார்தான்? இன்னும் ஒரு திருடன். இது நல்ல இடம். ஆனால் நான் உன்னை கண்டுபிடித்தேன். என்ன, நீங்கள் என்னை பெப்சியுடன் சவாரி செய்ய விரும்புகிறீர்களா? முடியாது. உங்கள் நண்பருக்கு அருகில் அமர்ந்து நீங்கள் வெற்றி பெற மாட்டீர்கள்.
என்ன?
ஆறு, இப்ப நான் வழியை கண்டுபிடிக்கணும். கலகம். பெப்சி நிஜமாவே மடிஞ்சிட்டுதா? சரி, அதை குப்பை தொட்டிக்கு தள்ளிடலாம். என்ன, குப்பை பெட்டி உயிரோடு இருக்குடா? ஓ, மூன்றாவது ஒன்று. உன்னையும் கைது செய்ய வேண்டும். அது மூன்றாவது திருடன். நல்லது, எல்லாவற்றையும் கண்டுபிடித்தேன். நண்பர்கள், ஓடலாம். என்ன?
என்ன?
இல்லை, எங்கே சென்றீர்கள்? இந்த முறை தப்பிக்க கஷ்டமாக இருந்தது. நாம ஜலிகாக ஒரு இடத்தை விரைவோடே தேட வேண்டும். நாங்கள் எங்கு வந்திருக்கிறோம்? அருங்காட்சியகத்திற்கா? அருமை. இங்கே எனக்கு மறையும் பல ஓவியங்கள் கண்டிப்பாக இருக்கும். இந்த பிங்க் தவளைகளை பார்த்தீர்களா? அவை கண்டிப்பாக எனக்கு மறைய உதவுவதை செய்வது. இப்போது ஓவியத்தின் பின்னால் நின்று எல்லாவற்றையும் பார்க்க தீரியை இங்கே செய்யவும்.
இடத்தை ஆராயணும்.
ஓவிய காட்சியகத்தில் அதை தேடிடுங்கிற. இது மம்மியின் சர்கோபேகஸ். சூப்பர். நான் இதுக்குள்ள நிச்சயமா செல்ல முடியும். யாரும் என்னை இங்க தேட மாட்டாங்க. நான் போலி.
இது ஒரு எலும்பு கூடுதானா?
இது நல்லது.
உங்களுக்கு இடையூறு செய்ததற்கு மன்னிக்கவும். எனக்கு இங்கு வசதியாக இல்லை. நாம் உடனடியாக ஒளியும் தேட வேண்டும். ஆனால் எங்கே? ஓ, அது சரி.
மனுஷனின் கீழ் கொண்டு வீழ்ச்சி இடித்து இன்னைக்கு சீரா வர முடியலை. தோழி, வேற ஏதாவது நல்ல இடம் இருக்குதா?
ஆமாம். ஆஹா, இல்லை, சிற்றுண்டிகள் யாரோ உள்ளே உயிருடன் இருக்கிறார். நான் அவரை கண்டுபிடிக்க வேண்டும்.
இன்னொன்னு. ஓ, மற்றும் கவசம். ஆமாம், நான் ஒரு வீரனாக இருக்க போகிறேன்.
யார் இங்கே மறைந்திருக்கிறார்கள்? என் எல்லாரும்.
துள்ளல்.
அப்படியா? அது கொடுத்த அருமையான நிகழ்வு. மற்றும் சரி, அது ஒரு பன்றிதான்.
நான் நீட்டியோ சாதுரிய வீரன் என்று நினைத்துக் கொள்வோம். நான் நீதி பங்கிற்காக போராடுகிறேன். நான் ஒருவரை பார்த்தேன். அது என் கற்பனையா அல்லது கண்காட்சியே அசைதா? ஹல்லோ, வெட்கமற்ற கண்கள் குழந்தை, நீ கிளம்பி என்னுடன் நின்று கொள்ளு. நீ தப்பி போவதில்லை. ஓ, முடியாதே, நான் விழுந்து விட்டேன். ஐயோ, இது மென்மையான தரையிறக்கம் அல்ல. நீங்களும் கண்காட்சிகளை அழிக்கிறீர்களா? இங்கு வந்துடு, ஓடிடாதே. அப்படியா? மற்ற ரெண்டு பேர் எங்கே? ஹூம், வாவ், இந்த ஓவியம் மிகவும் நவீனமாகவும் பிற்பகுதியாகவும் தோன்றுகிறது. ஆனால் ஒரு நிமிடம், இது உண்மையில உயிரோடு இருக்கிறதா? ஆஹா, தவளையின் கண்கள் மின்னுகிறதே. நீங்களே பார். இங்கே யார் இருக்கிறார்? திருடன். அப்புறம், ஆமாம், நான் நினைத்ததே தவறில்லை. நீண்டு கொண்டு அடுக்குகளையும் திருட வேண்டுமானா?
நின்னு, உங்க நண்பரை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். வா, நிற்க. நான் ஏற்கனவே என்ன சொன்னேன்? உங்க நண்பரிடம் போய் எழுந்திருங்க. சரி, நான் எங்கே கண்டறியலாம்? நானும் இன்னும் சர்க்கஸில் சரியாக சோதிக்கவில்லை. உண்மையான மம்மி, எனக்கு சரி செய்ய வேண்டாம். என் மார்பில் ஏதோ இருக்கிறது. பெல் மிகவும் நகைப்புக்குரியவள். பெண்களே, நாம் ஓட வேண்டும். என்ன செய்கிறாய்? என்னை அறிகிறாயா? நான் தான் டான். இப்போது என்னை அறிந்து கொள்கிறாயா? வாருங்கள், பீறிக்கொண்டு ஓடுங்கள் மீண்டும். ஆனால் எங்கே? அங்கே இல்லாமல் மறுபக்கத்துக்கு. நண்பர்களே, ஓடித் திரிவதற்கே நான் மிகுந்த சோர்வாக இருக்கிறேன். இங்கு பதுங்குவதற்கான இடம் தேவைதானா? ஆஹா, இது ஒரு இளநீல மேசை போர்வை. இந்து எனக்கு சரியாக தோன்றுகிறது. நான் மேசைக்கு கீழே மறைவேன்.
அது ஒரு மெனு ஃபை கொஞ்சம் நோவ யாரும் மாட்டாங்க.
அது எனக்காக அங்கே உள்ளது. அதற்கு பின்னால் மறைவோம்.
நான் எங்கு செல்லலாம்? இல்லை, நான் போக.
வா, இது ஒரு பீட்சா. ருசியானது. எனக்கு ஒரு துண்டு இருந்தா நல்லா இருந்திருக்கும். இல்ல, மறைவதுக்கான இடத்தை கண்டுபிடிக்கவும். ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்தது.
நான் உன்னை கண்டுபிடிப்பேன். நீங்க எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்க.
அது என்ன? எனக்கு கொஞ்சம் மனவேதனை போல் உள்ளது.
ஏன் இது கிளாஷ் லைன் ஐடல்?
என்ன செய்ய வேண்டும்?
சரி, நான் அதை திறந்து அதன் உள்ளே என்னவிருக்கிறது என்று பார்க்கிறேன். இது உணவு. பழக்களே, நான் அவனை குத்தி களைத்து விட்டேன்.
No to the hour and see me picture random.
அவரை அப்படியே விட முடியாது. அம்மா, இது உதவுகிறது.
நான் அவன் பல சொர்க்க பார்த்த நேரா பண்ணேன். பட் ஏன் இருக்கின்றாய் ஃபீஸ்ட்? நான் உன்னை கண்டுபிடித்தேன். இப்போது எனது எல்லாவற்றையும் உனக்கு தருவேன். திருடியதற்காக உனக்கு சிறை தண்டனை ஏற்பட்டது. குளிரல் வேண்டாம், தயவு செய்து. நம்மால் ஓட வேண்டும். இந்த யோசனையை நினைத்து இருக்கலாம்.
எனக்கு தெரியாது, அவன் குப்பைக்கு கண்ணிமைக்கும் போது இழுக்கிறான் என்று சொல்ல விரும்பவில்லை.
எல்லா பின்னூட்டங்களையும் மறந்துவிட்டேன். இந்த பீட்சா எப்படி ருசிகரமாக இருக்கிறது பாருங்கள். உண்மையிலேயே இதை பாட்டுக்கு கொடுக்கிறீர்களா? நான் மகிழ்ச்சியாக சாப்பிடுவேன். உங்களுக்கு பின்னால் ஓட எனக்கு மிகவும் பசிக்கிறது. ஓ, நன்றி. உங்களை சமாதானத்தின் அடையாளமாக கொஞ்சிக் கொள்ளலாமா?
அது எல்லாம் முடிந்தது. மிகச் சிறந்ததே.
நன்றாக.